மெரினாவினுடைய மரணங்கள், விமான சாகசம் நமக்கு சம்பவமானதா? இதில் ஒரு நடுநிலையான கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா, இன்றைய ஊடகங்களில் என்னை பொறுத்த வரைக்கும் எவனும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்று, அரசை குறை சொல்கிறதற்கு எதிர்கட்சிங்கிற போர்வையில் இருப்பாங்க, அல்லது மற்ற உதிரி கட்சிகள்ன்ற போர்வையில் அரசை குறை கூறணும் அப்படின்ற போர்வையிலையும் இருப்பாங்க. இதில் உண்மையான நிகழ்வு நடந்தது என்ன அப்படின்னு சொல்வதற்கு இன்றைய காலங்களில் அப்படி ஒரு நேர்மையான ஊடகங்களை பயணிக்கக்கூடியவங்களோ ஊடகங்களோ இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. இப்போ இருந்தாலும் இப்போது இது போன்ற இந்த இப்போ மெரினாவில் நடந்த விமானம் வந்து சாகசங்கள், அந்த விண்ணில் வந்து விமானம் வந்து வட்டமிடும், இதை பார்ப்பதற்காக பார்வையாளர்கள் எல்லாம் பல பேரும் போகிறாங்க வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு இது முன்பே தெரிவிக்கப்பட்டிருக்கும். இப்போது விமான சாகசம் இன்றைக்கி மெரினாவில் செய்ய போகிறாங்க, இன்றைக்கி நடந்துச்சு, நேற்று நடந்துச்சு அப்படின்னா இதை மத்திய அரசு தெளிவாகவே திட்டமிட்டு மாநில அரசுக்கிட்ட சொல்லியிருக்கோம். மாநில அரசினுடைய முழுமையான ஒப்புதலின் பேரில் தான் இது நடந்திருக்கும். இது ஒரு தெளிவான, இப்போது விமானத்தில் வட்டமிடணும் அப்படின்னா காலை நேரங்களில் அவங்க விமானத்தில் பண்ணும்போது இருக்கக்கூடிய வெதர் மாறலாம். அப்படி வெதர் மாறும்போது, வானிலைகள் மாறும்போது அது வந்து நிறைய தோல்விகளை சந்திக்கக்கூடிய விமானங்கள் மோதிக்கொள்ளலாம், பல்வேறு விதமான சம்பவங்கள் நடக்கலாம். இதனால் இந்த காலை நேரங்களில் அவங்க வந்து தேர்ந்தெடுக்காமல் எப்போ வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு கிளியரான ஒரு வெதர் எப்போ இருக்குது, கிளியர் ஸ்கை எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்துருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அதில் வந்து அவங்க மதிய நேரங்களை அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க. மதிய நேரங்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இப்போ இதுதான் அவர்கள் பக்கத்திலிருந்து நாம் பார்க்கக்கூடிய ஒன்று. இப்போது மத்திய அரசினுடைய இந்த ஏர்ஃபோர்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், இந்த ஏர்ஃபோர்ஸ் ஷோ இவங்க ஒரு தேர்ந்தெடுத்து இந்த நேரங்களில் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு இவங்க வந்திருப்பாங்க. அரசுக்கு, மாநில அரசிற்கு எல்லாமே தெளிவாக தெரியும். என்னென்ன எந்த நேரத்தில் நிகழ்வு நடக்க போகுது, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இது ஒன்று. அரசுக்கும் எல்லாமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். மக்கள் வந்து இப்போ ஷோ 1 மணிக்கு நடக்குதுன்னா நம்ம எந்த நேரத்துக்கு போகணும், எந்த நேரத்துக்கு போனால் நம்ம ஷோவை பார்க்க முடியும் அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும். இப்போ இந்த 3 பேரில் இங்கே நடந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? இந்த மிக முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போது நாம் இந்த நேரலையில் விவாதிக்க போகிறோம். இப்போ விவாதத்திற்கு யாராவது கூப்பிட்டு பேசணும்னா ஒன்று அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவை பிடிக்கலன்னா ஒரு பேச்சு பேசுவாங்க, திமுகவை பிடிக்கிறதா இருந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும். அப்படிங்கிறதுனால வெளிநாடுகளில் கிட்டத்தட்ட நான் ஒரு 16 ஆண்டுகளுக்கு மேலே பயணிக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு முறையிலையும் நான் இந்த உலக நாடுகளை சுற்றி வரும்போது இதெல்லாம் நான் பார்த்த அனுபவங்களையும் இங்கே நான் பகிர்றேன். ஒரு அரசு, மத்திய அரசு, இந்திய அரசு அவங்க திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வை வந்து மாநில அரசுக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ மாநில அரசுக்கிட்ட சொல்லும்போது மாநில அரசு இது வந்து இந்த நிகழ்வு இந்த இத்தனாம் தேதி அப்படிங்கிறத அறிவிச்சிருப்பாங்க. அறிவிக்கும்போது மாநில அரசு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க, 10 லட்சம் பேர் வருவாங்க, 12 லட்சம் பேர் வருவாங்க, 15 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா இவ்வளவு பேர் வருவதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் இவங்க செஞ்சுருக்கணும். இதற்கான ப்ரீகாஷன்ஸ் முன்னாடியே வந்து இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ரீகாஷன்ஸ்லாம் இவங்க பண்ணியிருக்கணும். பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதற்கப்புறம் அங்கே ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னா அதை எப்படி தவிர்க்கிறது. இப்போது நீங்கள் காவல்துறையை மட்டும் கொண்டாந்து இறக்குறோம், காவல்துறை எவ்வளோ பேர் இறக்குவீங்க? தமிழ்நாடு முழுவதும் ஒரு 1,05,000 பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா போலீஸும் இங்கே வந்துடுவாங்களா மெரினாவுக்கு? இல்லை. ஒரு 5% பேர் பயன்படுத்தியிருப்பீங்க, ஒரு 10% பேர் பயன்படுத்தியிருப்பீங்க, அல்லது ஒரு 15-20% கூட பயன்படுத்துறீங்க. 80% பேர் வெளியில தான் இருப்பாங்க. 15 லட்சம் பேருக்கு சராசரியாக ஒரு குறைந்தது ஒரு 10,000 காவல்துறை, 10,000 பேர் அல்லது ஒரு 20,000 பேராவது தேவைப்படும். காவல்துறை அதிகாரிகள் ஒரு 20,000 பேராவது தேவைப்படும். இப்போ 20,000 பேர் இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ 20,000 பேர் இல்லைன்னா, அல்லது 30,000 பேர் இல்லைன்னா, அல்லது 10,000 பேர் இல்லைன்னா, நாம் என்ன பண்ணியிருக்கணும்னா, அதாவது வாலண்டரி ஃபோர்ஸ் வந்து இந்த சமூக சேவை செய்யக்கூடியவர்களை அன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு பே பண்ணி அவங்கள வந்து நிறையா ஹையர் பண்ணியிருக்கணும். ஒரு 20-30,000 பேரை எடுத்திருக்கணும். சமூக செயற்பாட்டாளர்கள், அந்த சமூக சேவை செய்யக்கூடியவங்களை நிறைய அரசு அன்னைக்கு வந்து எடுத்து வச்சுருந்துருக்கணும். எடுத்து வச்சுருந்து எல்லா இடங்களிலும் இப்போ 15 லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா 15 லட்சம் பேர் வரக்கூடிய அளவிற்கான இங்கே என்னென்ன கொடுத்து என்னென்ன இருந்திருக்கணும்னா, அங்கே வந்து எல்லா விதமான முறையான தண்ணீர் வசதிகள் அங்கே இருந்திருக்கணும். முறையாக மருத்துவ வசதிகள், மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கணும், மருத்துவர்கள் இருக்கணும், தீயணைப்புத்துறை இருக்கணும், ஆம்புலன்ஸ் இருக்கணும். இப்போ இது எல்லாம் இருந்தாலும் 15 லட்சம் பேர் கூடும்போது ஒரு அவசர தேவை அப்படின்னா இதில் போக முடியாது. அவசர தேவை, ஒரு அவசர தேவை, ஒரு அவசரமாக ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணுன்னா இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசலில் ஒரு ஆம்புலன்ஸில் ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு, ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டார், 10 பேர் ஏறி ஒருத்தரை மிதிச்சிட்டாங்க அப்படின்னாலும் அவசர தேவைகளுக்கு அவங்களை தூக்கிட்டு நீங்கள் போக முடியாது. ஏன்னா எல்லா வழிகளுமே இங்கே வந்து பிளாக்ல இருக்குது. அப்போ எல்லாமே பிளாக்ல இருக்கும்போது நீங்கள் அவ்வளவு எளிமையாக கடந்து போயிட முடியாது, அவ்வளவு எளிமையாக கடந்து போய்விட முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு ஷோவை கமர்ஷியலாக நீங்கள் திறந்த வெளியில் ஒரு ஷோ பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஷோ பண்ணும்போது நீங்கள் 15 லட்சம் பேர் வர்றாங்கன்னா 20 லட்சம் பேருக்கான நீங்கள் ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செய்திருக்கணும். இது ஒரு அரசு செய்ய வேண்டிய கட்டாயம். இப்போ அரசு வந்து இதையெல்லாம் செய்யலை அப்படின்னா அரசு முட்டாள் அரசு அப்படின்னு அர்த்தம்.
இந்த அரசில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு அர்த்தம். இப்போ முதலமைச்சர் வந்து என்ன சொல்கிறாரு? நாங்கள் இதை திருத்திக் கொள்கின்றோம், எதிர்காலங்களை நாங்கள் சரி செய்கிறோம் அப்படின்னா, இப்போ நடந்ததுக்கு என்ன பண்ணுவீங்க? தலைக்கு ஒரு 5 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே கட்டி விட்டு முடிச்சு விட்ருவீங்களா? இது மிகப்பெரிய ஒரு தவறு, அரசினுடைய கவனக்குறைவு. இதை எதிர்கட்சிக்காரர் போய் சொல்கிறாரு, எடப்பாடி சொல்கிறாருன்னா, எடப்பாடியாக இருந்தாலும் இதைத்தான் செஞ்சுருப்பார். எடப்பாடிக்கும் அவ்வளவு பெரிய அறிவுள்ள ஒரு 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 திறமையாக செயல்படணும், மக்களுக்காக இதை வந்து திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் அதிமுகவுக்கும் கிடையாது, திமுகவுக்கும் கிடையாது. முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே எந்த விதமான பயனற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இவர்கள் ஓட்டுகின்ற அந்த குண்டு சட்டிகளை குதிரை ஓட்டுறதுனால இது இவர்களுக்கு தெரிந்த ஒரு ஒரு அறிவு அப்படிங்கிறது இவ்வளவுதான். 15 லட்சம் பேர் வருகின்ற போது 15 லட்சம் பேர் நடந்து வர்றாங்க. அப்போ 15 லட்சம் பேர் எப்படி வருவாங்க? பேருந்தில் வருவாங்க, ட்ரெயினில் வருவாங்க, அதற்கப்புறம் அவங்க காரில் வருவாங்க, டூ வீலரில் வருவாங்க, ஆட்டோவில் வருவாங்க, சைக்கிளில் வருவாங்க, நடந்து வருவாங்க. இப்போ இவ்வளவு பேருக்கும் இங்கே இன்றைக்கி மெரினாவில் அந்த சாலை வழியாக வரும்போது அவங்களுக்கு எப்படி அவர்களுக்கு எப்படி எல்லாரும் வந்து நடந்து வந்து நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு வந்து பீச்சுக்குள்ளே வர முடியும், பீச்சில் வந்து நிற்க முடியும்? அப்போ இவ்வளவு கூட்டங்கள் இருக்குது. இன்னொன்று பெரிய தவறு அப்படிங்கிறது, மதிய வேளையில் 1 மணிக்கு இந்த ஷோவை நடத்துனது மிகப்பெரிய தவறு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் ஒன்றும் பெரிய கனடா மாதிரியான ஒரு உடனே வெதர் மாறுற ஊர் கிடையாது. நம்ம ஊர் எப்பவும் வெயில் தான். மாலை நேரங்களில் ஒரு 4 மணி 5 மணிலேருந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இந்த ஷோவை நடத்தியிருக்கலாம். அப்படியே 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த ஷோவை பார்த்துருந்தாலும் நிச்சயமாக வெதர் என்னை பொறுத்த வரைக்கும் நன்றாக தான் இருந்திருக்கும். ஆனால் இதையும் இவர்கள் சரியாக திட்டமிடலை. அப்போது ஒட்டு மொத்தத்தில் இவர்கள் எல்லாமே தவறு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இப்போ இங்கே நீங்கள் இதுக்கு வந்து எத்தனை ஆயிரம் மருத்துவர்கள் வச்சுருந்துருப்பீங்க, எத்தனை நூற்றுக்கணக்கான முகாம்கள் வச்சுருந்துருப்பீங்களா? இல்லை நீங்கள் வந்து இதுக்கு வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ், இதுக்கு வந்து நீங்கள் தண்ணீர் டிஸ்பென்ஸ், தண்ணீர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் டேங்க்ஸ் எத்தனை இடத்துல எவ்வளோ நீங்கள் வச்சுருப்பீங்க, எவ்வளோ வச்சுருக்க முடியும் உங்களால்? 15 லட்சம் பேருக்கு எப்படி நீங்கள் வைப்பீங்க? 15 லட்சம் பேருக்கு உண்மையிலேயே அங்கே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது எப்படி செய்வீங்க? எப்படி செய்வீங்க? 15 லட்சம் பேருக்கு ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 பேருக்கு ஒரு 150 பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்னாலும் அப்போ 15 லட்சம் பேருக்கு எத்தனை போலீஸ் வருது? அப்படி இருக்கும்போது இங்கே வந்து இது போன்று பொதுவாக இருக்கக்கூடிய இடங்களில் மக்கள் கலந்து கொள்ளும்போது மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்பாடு வசதிகள் இருந்தால் மட்டும்தான் அதற்கு அனுமதிக்கணும். அப்படி இல்லைன்னா அனுமதிக்கக்கூடாது. அதை தெரிந்து இங்கே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளினுடைய உயிர், அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவன் பிள்ளை, பேரன், பேத்தி, இவங்களுடைய உயிர் வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்க உயிர் ரொம்ப முக்கியம். மற்றபடி சாமானிய அவன் இவன் எல்லாம் செத்து தொலைஞ்சா அதை பற்றி அக்கறையும் கவலையும் இந்த அரசில் எவனுக்கும் கிடையாது. அரசியல்வாதிகளுக்கு எவனுக்குமே கிடையாது. அரசியல்வாதி சும்மா சப்பக்கட்டு கட்டுவாங்களே தவிர யாருக்கும் மக்களை பற்றிய அக்கறையும் கிடையாது.
இப்போ அதுக்கப்புறம் நான் மக்கள்கிட்ட வர்றேன். இந்த மக்கள் வந்து கொஞ்சம் கூட அறிவுங்கிறது கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிறவன் சோத்தை திங்கிறானா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது நியாயமான ஒரு கேள்வின்னு சொல்லலாம். ஃப்ரீயாக வந்து அதை காட்டுறாங்க, ஃப்ரீயாக கொடுத்தா பினாயிலையும் குடிப்பான். ஃப்ரீயாக காட்டுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா உடல் தகுதி உங்கள் எல்லாருக்கும் வெயிலில் நிற்கக்கூடிய அளவிற்கு யாருக்கெல்லாம் உடல் தகுதி இருக்கோ அவங்க மட்டும்தான் போயிருக்கணும். வயசானவங்க போவதை தவிர்த்திருக்கணும். வயசாக இருக்கிறவன் இல்லை எனக்கு இப்போ எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இல்லை பிளட் சுகர் எனக்கு அதிகமாக இருக்குது, என்னால் நின்னா தலை சுற்றிடும், என்னால் எங்கேயும் நிற்க முடியாது அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து உங்களால் ஃபிசிக்கலாக வந்து ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கோ அவங்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா இவ்வளவு கூட்டங்கள் கூடுங்கின்ற போது நீங்கள் போனீங்கன்னா பாதிக்கப்படுவீங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்திருக்கும் போது நீங்களும் இதை தவிர்த்திருக்கணும். ஆனால் நீங்களும் இதை செய்யலை. போகிற ஒவ்வொரு நபரும் நீங்கள் போகும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது 15 லட்சம் பேர் போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் எல்லாத்துக்கும் தண்ணியை ஊற்றி வாயில் விட்டு யாரும் வந்து உங்களுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவு, உங்களுக்கு தேவையான தண்ணி இதெல்லாம் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போயிருக்கணும். இது எல்லாம் தவறு, உங்கள் மேலேயும் தவறு இருக்குது. கூட்டி கழித்து பார்க்கும்போது இவன் ஃப்ரீயாக கொடுத்தா ஃபினாயிலையும் குடிப்பான் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து எல்லாரும் மொத்தமாக அங்கே போயிருக்கிறான். அங்கே மொத்தமாக அங்கே போயிருக்கும்போது ஒட்டுமொத்தமான கூட்டங்கள் அங்கே வந்து எல்லாரும் எல்லாம் சேர்ந்த உடனே ஒரே ஸ்தம்பித்து ஸ்தம்பித்து மக்கள் ஒரு நெரிசல், அதில் ஒருத்தனை ஒருத்தன் நெரிசல், ஒருத்தனை ஒருத்தன் மிதித்து பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் மயக்கம், அதற்கப்புறம் 5 பேரினுடைய மரணம். இப்போது அந்த மரணம் அடைந்த அந்த 2 வயது குழந்தையினுடைய கணவர், அந்த 2 வயது குழந்தையினுடைய அப்பா இறந்து போயிருக்கிறாரு. அவருடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க, இவர் விழுந்து கிடந்த நேரத்தில் 2 மணி நேரத்திற்கு இங்கே யாருமே வரலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போது அது போன்ற கூட்ட நெரிசலில் ஆள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை விட பைத்தியக்காரன் எவனுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு இடத்திற்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் இருக்குது, இல்லை ஏதோ வழியில் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து இது போன்ற கூட்ட நெரிசல் இடங்களுக்கு மக்களும் செல்லக்கூடாது. அப்படியே நீங்கள் போகும்போது உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொண்டு போகணும். அரசில் வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உங்களுக்கெல்லாம் தண்ணி வாங்கி ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருப்பாரா? இதெல்லாம் நீங்களும் சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறது தான். ஆக மொத்தத்தில் கேனப்பாய ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாம அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இருபுறமும் மிகப்பெரிய தவறு இருக்குது. ஒன்றிய அரசினுடைய தவறும் இருக்குது, மாநில அரசினுடைய தவறும் இருக்குது. இதற்கிடையில் மக்கள் எப்பொழுதும் அப்பாவிகளாக ஒரு ஒரு கொஞ்சம் கூட அறிவற்ற மக்களாக சிக்கி தவித்து சின்னாபின்னமாகி பலரினுடைய மரணங்கள் தொடர்கின்ற ஒரு நிலை அப்படிங்கிறது கடைசியாக ஒரு 5 லட்ச ரூபாயை தர்றேன் வச்சுக்க அப்படின்னு ஒரு அரசு சாராயத்தில் சப்ப கட்டினதை போல் தொடர்ந்து மக்களினுடைய உயிரை இன்றைக்கு வந்து ரொம்ப எளிமையாக இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி, ஒரு அவலமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். திருந்த வேண்டியது அரசை மட்டும் நம்ம திருத்த நினைக்கக்கூடாது, மக்களாகிய நாமும் திருந்த வேண்டும். உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.